Rainbow three sixty நேயர்களே வணக்கம். இப்போது ஒரு முக்கியமான தலைப்பில் சில விஷயங்கள் சொல்ல இருக்கிறேன். இது உலகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு நியதி. உங்களது ஆதரவோடு உங்களுக்கு இது பயன் உறும் என்ற வகையில் சில விஷயங்களை இந்த உலகத்துக்கு நேயர்கள் மூலமாக சொல்லுகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களது மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஏதாவது சந்தேகம் இருப்பின் இந்த நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளலாம், சரிய விளக்கம் தர முடியும். இப்போது ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார், சார் தீர்க்ககால வியாதி எவ்வளவு தான் மெடிசன் கொடுத்தோம், எவ்வளவோ வெளிநாடுகளில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், இது சிறு வயதிலிருந்தே இப்படி இருக்குது, மருத்துவர்களுக்கு கட்டுப்பட மாட்டேங்குது, இதற்கு ஏதானும் ஒரு விமோச்சனம் உண்டா, இதன் எதிர்காலம் என்ன அப்படி என்ற முறையில் கேட்கிறார். அதுக்கு நம்மளுடைய ஏன்ஷியன்ட் கிளாசிக்கல் டெக்ஸ்டில் சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டுள்ளது. அதுக்கு என்ன டைட்டில் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், தீர்க்ககால வியாதி அப்படின்ற பேர். இதைத்தான் நம்ம இன்றைக்கி பொருத்தம் பார்க்குற போது இருவருள் ஒருவர் வதுவரன் இவர்களுக்கு தீர்க்ககால வியாதி இருக்கிறதா? சாதாரண வியாதி இருந்தால் அது மருத்துவத்துக்கு கட்டுப்படும், சரியாகிவிடும். தீர்க்ககால வியாதி என்றால் அது காலம்தான் ஓடிக்கொண்டிருக்குமே தவிர நோய் சரியாகாது. அது ஒரு பேர்டனாகவே அந்த குடும்பத்துக்கு இருந்து கொண்டே இருக்கும் அந்த நபர். இதுதான் தீர்க்ககால வியாதின்னு பேர். இந்த தீர்க்ககால வியாதிக்கு ஏதானும் நிவாரணம் உண்டா? முதலில் இது என்ன கிரக கூட்டினால் ஏற்படுகிறது? எல்லாமே கிரக கூட்டு தான். ஒருத்தர் நல்லா இருக்காருனாலும் கிரக கூட்டு தான், ஒருத்தர் கஷ்டப்படுறாரும் கிரக கூட்டு தான். அதீதமாக கஷ்டப்படுறாருன்னா அது முன்வினை பயனாக கூட இருக்கலாம். கொஞ்சமாக சாதாரணமாக கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்காருன்னா அது இந்த ஜென்மால இவரே வயது வரவழைத்து கொண்டதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த தீர்க்ககால வியாதிக்கு ஏதாவது வழி உண்டா? அதற்கு உண்டான கிரக கூட்டுக்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். எப்படி அது உருவாகிறது? ஃபஸ்ட்டு லக்னாதிபன் பலம் இழந்து ஏன் லக்னாதிபன் பலம் இழந்து? அவங்ககிட்ட ரெசிஸ்டன்ஸ் பவர் கிடையாது. அந்த மருந்து கொடுத்தா உள்வாங்கி ஜீரணித்து வேலை செய்யக்கூடிய அவனுக்கு உடற் சக்தி அந்த ஜாதகர்கிட்ட இல்லை. அதனால தான் லக்னாதிபன் பலம் இழந்துங்கிற வார்த்தையை சொன்னது. அடுத்தபடியாக என்ன பண்ணிருக்கு, இந்த லக்னாதிபன் பலம் இழந்தவர் ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய துர்ஸ்தானாதிபதிகளோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருக்கணும். அல்லது லக்னாதிபன் பலம் இழந்து கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய சேர்க்கை பெற்றிருப்பேயானால் இது யாருக்கு இந்த நோய் தாக்கம்? அந்த ஜாதகருடைய தேகத்துக்கு தான், ஆத்மாக்கு அல்ல. ஆத்மா எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது. அப்போ தேகத்துக்கு தான். அந்த தேகத்தை குறிக்கக்கூடியது எது? சந்திரன். இந்த சந்திரன் தான் இந்த உடம்பை குறிக்கிறது. சந்திரனோடு பாதிக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியரோ பிறந்தது முதல் கடைசி வரை எந்த விதத்திலும் குடும்பத்திற்கு பயனில்லாத வகையிலே, எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் அது தீராத வகையிலே வெறும் மருத்துவ செலவை மட்டும் ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இதை பெற்றோர்கள் அவர்களுடைய ஜாதகப்படி இதை பார்த்து கடைசி வரைக்கும் இதனாலேயே அவர்கள் துக்கத்தை அடைந்து இறுதியில் வீடு பேறு பெறணும் என்று எழுதியிருக்குமேயானால், அல்லது இவர்கள் இருவருக்கு முன்னால் அது தன்னுடைய பரகதியை எட்ட வேண்டும் என்று இருக்குமேயானால் அது நடந்தே தீரும். அப்போ இந்த மாதிரி கிரக கூட்டுகள் அந்த ஜாதகத்தில் இருந்ததுன்னா, பெற்றோருடைய ஜாதகம் நல்ல வகையில் இருக்கிறது என்றால் இந்த ஜாதகருக்கு கேடு ஏற்பட்டு இறுதியில் எந்தவித மருத்துவ உதவியும் பிரயோஜனப்படாமல் தன் காலத்தை முடித்து கொண்டு சென்று விடுவார். இதுதான் தீர்க்ககால வியாதியினுடைய முக்கியத்துவம். இந்த தீர்க்ககால வியாதி எப்படி, யாரால், எதனால் ஏற்பட்டது அப்படி என்று பார்ப்போமானால், இந்த ஆறெட்டு பன்னெண்டுக்குரியவர்களோடு ஐந்தாம் இடத்தினுடைய சம்பந்தம் இருக்கட்டுமே இருப்பே இருக்குமேயானால் இந்த ஜாதகர் முன்வினை பயனால் தொடர்ந்து இவருக்கு வந்திருக்கிறது என்பதை மட்டும் அறியலாம். அதுக்கு யாருமே போன ஜென்மாவில் இருந்த ஒரு குழந்தை இன்று நமக்கு வந்து பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் அந்தந்த கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். அவ்வகையிலே இந்த ஜாதகர் அல்லது ஜாதகியருடைய ஜாதகப்படி ஐந்தாம் இடத்தோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட தொடர்பு ஏற்பட்டிருக்குமே ஆனால் இது பூர்வ புண்ணிய கர்மத்தால் வந்தது, அதுக்கு தீர்வு கிடையாது. எவ்வளவு மருத்துவ ப இது செய்தாலும் பயனில்லை என்பதை முடிவுக்கு வந்து விடலாம். அதனால் நாம் பெரும் பொருள் இழப்பை தவிர்க்கலாம், மருத்துவ செலவை தவிர்க்கலாம், இவ்வளவுதான். அதனால் இது தீர்க்ககால வியாதியினுடைய கூற்று. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குமே ஆயின் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது மேலான கருத்துக்களை பதிவு செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.